Hello friends, welcome to Kani Samayal Arai. இன்றைக்கி நம்ம Prawn Manchurian பண்ணலாம். One K G tiger prawn wash பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, இதோட லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ப்ரான் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை ஒரு ஒரு ப்ரான்ஸாக சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லா ப்ரான்ஸும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ப்ரான் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட Prawn Manchurian restaurant ஸ்டைலில் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Prawn Manchurian பண்ணலாம். அதுக்கு one K G tiger prawn wash பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, இருபது பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஆறு கொத்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ப்ரான் செய்கிறதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், பூண்டு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, இதோட லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மசாலா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மசாலா அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ப்ரானில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அது தண்ணி விடும். அதனால் தண்ணி விடாமல் முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மசாலாவை ப்ரானில் சேர்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ப்ரான் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம்.
இதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இதில் பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சுருக்கு, அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இதோட அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். இப்போ இது நல்லா அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அரிசி மாவையும் கார்ன்ஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணி விடாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ப்ரான்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஒரு ப்ரான்ஸாக சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரான்ஸ் ஒரு சைடு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போது எல்லா ப்ரான்ஸும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம மஞ்சூரியன் செய்யலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அதோட குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதோட நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இதே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதோட நல்லா ஃபைனாக சாப் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரான் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே வரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட Prawn Manchurian restaurant ஸ்டைலில் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.